பதினெண் சித்தர் திருவடி போற்றி. சித்த மருத்துவ முறையினில் மணிமடும் மகுடமாக போற்றப்படுவது முப்புவாகும். இம்முப்புவை ஆராய்ச்சி செய்பவர்கள் தமிழ்நாட்டில் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவில் மிக சொற்பமான அளவே உள்ளனர். அவர்களில் மிகவும் முக்கியமான ஒருவரை இன்று அறிமுகப்படுத்துகின்றோம். ஐயா ஐயாவின் திருப்பெயர் லக்கனாகும். இவர் கடந்த பதினைந்து வருடங்களுக்கு முன்பு முப்பு ஆராய்ச்சியை மிகவும் திறமையாக செய்து கொண்டு வருகின்றார். இதற்காகவும் ஏனைய ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஏகப்பட்ட இடங்களுக்கு சென்று வந்துள்ளார். அவர் கண்டறிந்த விஷயங்கள் பலவற்றுள் ஒரு சிலவற்றை இன்று நான் காணப்போகிறோம். முப்புவை பற்றிய ஒரு சித்தர் பாடல். முப்புவில் பல வகை உண்டு. முப்புவில் சித்த மருத்துவ முப்பு, வகார முப்பு எனப்படும் ரசவாதத்திற்கு உதவும் ஒரு வகை முப்பு, அடுத்து காயகற்பத்திற்கு உதவும் முப்பு மற்றும் மாந்திரிக முப்பு என்று ஒன்று உண்டு என நான்கு வகை முப்புக்கள் உண்டு. இதில் சித்த மருத்துவர்கள் மருத்துவ முப்பிற்காக ஆய்வு செய்து வருகின்றனர். அதில் மிகவும் முக்கியமாக சித்தர்கள் கூறக்கூடிய ஒரு பாடல், என்னவே வானத்து இடியில் ஒன்று, பொன்னென பூத்த பூமியில் ஒன்று, கண்ணிறமான கடல்தலில் ஒன்று, முன்னவர் சொன்ன முப்பு இதுவே அப்படின்னு அப்படின்னு ஒரு சொல் பாடல் சொல்கிறாங்க. இப்போ அதில் முக்கியமாக அந்த பாடல் வரியில் முதல்ல த தேவைப்படக்கூடிய ஒரு பொருள், என்னவே வானத்து இடியில் ஒன்று, பொன்னென பூத்த பூமியில் ஒன்று, கண்ணிறமான கடல் தண்ணில் ஒன்று. இந்த பாடலின்படி பார்த்தால் வானத்து இடியில் பூர்க்கக்கூடிய ஒரு உப்பு, அது ஆய்வாளர்களுக்கு புரியும், அதுவே Andakkal எனப்படும். அடுத்து பொன்னென பூத்த பூமியில் என்பது பூநீரை குறிக்கக்கூடியது. இது சித்தர் பாடல்களில் அகத்திய பெருமான் கூறும் ஆசனூர் எனப்படும் விழுப்புரம் அருகிலுள்ள ஆசனூர் என்ற ஊரிலிருந்து எடுத்து வந்த ஒரு பூநீர் உப்பாகும். இது ரா மெட்டீரியல். இது அடிப்படையாக அங்கிருந்து எடுத்து வரும் ஒரு மண், பூநீர் மண். இது மாசி பங்குனிகளில் எடுத்து வந்து சேகரிப்பது.
இதை மழைநீர் அல்லது பனிநீரில் தீட்சை செய்யும் பொழுது தீட்சையில் இரு வகை உண்டு. ஒன்று மழை நீரில் அல்லது பனி நீரில் கரைத்து நெருப்பில் வைத்து காய்ச்சி எடுப்பது ஒன்று. மற்றொன்று மழை நீரிலும் பனி நீரிலும் அல்லது கரைத்து இரண்டிலும் ஏதாவது ஒன்றில் கரைத்து வெயிலில் வைத்து எடுப்பது. இது இரண்டு வகையிலும் வெவ்வேறு வகையில் பூநீர் பூக்கும். இது ரவிபுடம் எனப்படும் சூரிய வெயிலில் வைத்து தீட்சை செய்யும் பொழுது இதை போன்ற உப்பு படிவங்களாக உருவாகும். இது ஆறாம் தீட்சை செய்த ஒரு பூநீர் உப்பு. அதன் பிறகு தசை தீட்சை செய்த பூநீர் இது. பத்தாம் தீட்சை செய்து முடிக்கும்போது இந்த நிலையில் வந்தடையும். அதன் பிறகும் இந்த பூநீரை உப்புக்கட்டு முறையில் ஜெயநீர்களை கொண்டு கட்டக்கூடிய ஒரு அரிய வகை இது பூநீர் உப்புக்கட்டு. இது பூநீரை சாறு சிறை ஜெயநீரில் கரைத்து தீட்சை செய்த பூநீர். இதன் அடியிலும் ஒரு வகை உப்பு பூர்க்கின்றது. நன்கு கவனித்து பாருங்கள். இந்த நீரில் பூநீர் உப்பு விளைந்து கொண்டிருப்பதை. அடுத்து இது பூநீர். அடுத்து Andakkal. அண்டக்கல்லை நமது தமிழக சித்தர்கள் மட்டுமல்லாது மேலை நாட்டு ஆய்வறிஞர்களும் பிலாசபர் ஸ்டோன் என குறிப்பிடுகின்றனர். இதில் பல்வேறு வகையான பொருள்களையும் கூறுகின்றனர். Andakkal என்பது ஒன்று மட்டுமல்ல, இது பல்வேறு வகையான ஆய்வுகள் செய்து வருகிறார்கள். பல்வேறு பொருட்களையும் எடுத்து இது Andakkal என்று சொல்லி வருகிறார்கள். ஆனால் சித்தர்கள் கூறும் அண்டக்கல்லில் இது ஒரு அபூர்வ வகை. இப்பொழுது நாம் காண காண்பது மிகவும் அபூர்வமாக கிடைக்கக்கூடிய ஒரு Andakkal ஆகும். சித்தர்கள் Andakkal எனப்படுவது பல்லி முட்டை போல் அல்லது ஓணான் முட்டை போல் இருக்கும் என குறிப்பிடுகின்றனர். ஆனால் இவ்வகை Andakkal இங்கு இதை நன்கு கவனித்து பார்த்தால் புரியும். ஒரு முட்டையை உடைத்தால் நடுவில் கரு உள்ளது போல் இது Andakkal, இது உள்ளே உள்ள கரு. இதே இதிலையும் கவனிங்கள். இது அண்டக்கல்லின் ஓடு, இது முட்டையின் கரு. அதே போன்று அபூர்வமாக கற்களிலேயே விளையக்கூடிய ஒரு அபூர்வ வகையான Andakkal வகைகள் இது. இதிலும் கல் கவனித்தால் புரியும். இது முட்டை போன்ற வெளி ஓடு, இது உள்ளே உள்ளது கரு, முட்டையில் உள்ள கரு போல் இந்த கற்களிலும் விளைந்துள்ளது. இந்த கல்லில் கவனிங்கள், இது முட்டையின் ஓடு உள்ளது போல் இது வெளி ஓடு. இது அடுத்து மஞ்சள் கரு உள்ள இடத்தில் உள்ள இது இரண்டாவது வகை. மூன்றாவது சிவப்பு கரு, ஒரு உயிர் கொடி குடிகொள்ளும், இது சிவப்பு கரு குடிகொள்ளும் ஒரு இடம். இது மூன்று வகையும் அபூர்வமாக கற்களில் உருவாகி உள்ளதை கவனியுங்கள். சித்த மருத்துவர்கள் பலரிடமும் இந்த மாதிரி இதை போன்ற ரகசியங்கள் மிக மிக குறைவு. இதை ஐயா லக்கன் ஐயா அவர்கள் மிக திறமையாக ஆய்வு செய்து வருகின்றார். அடுத்து முப்பிவிற்கு தேவையான மூலப்பொருட்கள் மூன்றில் முதலில் பூநீர் வகையினை பார்த்தோம். அடுத்து Andakkal வகைகளை பார்த்தோம். அடுத்து கல்லுப்பு எனப்படும் கடை கடல் தண்ணியில் விளையக்கூடிய கடல் தண்ணியில் விளையக்கூடிய கல்லுப்பு. கல்லுப்பை பற்றி சித்தர்கள் கூறும்போது அனலுக்கும் நீருக்கும் அசையாத கல்லுப்பு என பாடல் உண்டு. தானாக வளர்ந்ததடா தண்ணீருக்குள் எனவும் பாடல்களில் குறிப்பிடுகின்றனர். இது கடலில் அடியில் விளையும் ஒரு வகை அபூர்வ கல் இது. இதை முறைப்படி எடுத்து வந்து சுத்தி செய்து ஜேனியர்கள் மூலம் இதை அரைத்து புடமிடும்போது ஒரு வகை சுண்ணமாக பூர்க்கின்றது. அதிலிருந்தும் உப்பு எடுக்கின்றார் நமது ஆராய்ச்சியாளர், Muppu ஆராய்ச்சியாளர் ஐயா லக்கன் ஐயா அவர்கள். கல்லுப்பில் இது ஒரு வகை. அடுத்து இதுவும் ஒரு வகை.
பவளப்பாறைகள் விளைவது போல் இதுவும் பாறையாக விளைந்துள்ளது. Andakkal எனப்படும் இந்த அண்டக்கல்லிலிருந்தும் ஒரு வகை நீரினை இதை போன்ற வாழை குடுவையில் வைத்து நீரை பிரித்து ஆராய்ச்சி செய்து வருகின்றார். அதன் அமைப்பு இது. இது முன்பு காலங்களில் சித்தர்கள் மண் வாழை எனப்படும் மண்ணிலேயே மண்பானை மற்றும் வாழை வடிப்பான்களை மண்ணிலேயே தயார் செய்துள்ளனர். இன்று நவீன உபகரணங்கள் மூலமாக கண்ணாடியிலேயே செய்த உபகரணங்கள் இது.
அந்த அந்த வாழை டிஸ்பிளே பண்ணுறீங்களா?
எது சார் இருக்காது, இருக்குங்களே இந்த.
மண் வாழை.